Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா valaikappuக்கு ஆர்ட்ரு. valaikappuக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து pullivalayal ஆர்ட்ரு. pullivalayal பார்த்தீங்கன்னா நாலு box ஆர்ட்ரு பாருங்கள். டூ ஃபோரில் ஒரு பாக்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மூணு பேக் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு மாடலுக்காக ஒரு பாக்ஸ் காட்டுறேன் எந்த மாதிரி வளையல்னு சொல்லிட்டு. டூ ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸு, டூ சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸு. இது பாருங்கள், டூ சிக்ஸில் இது ஒரு பாக்ஸு. இது பாருங்கள், இது ஒரு டூ சிக்ஸில் ஒரு பாக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டில் ஒரு பாக்ஸு. இது பார்த்தீங்கன்னா டூ எயிட்டில் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு பாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா டூ எயிட்டு. மொத்தம் இது நாலு பாக்ஸு. இதை வந்து மூணு பேக் பண்ணியாச்சு. உங்களுக்கு மாடலுக்காக ஒரு பாக்ஸ் காட்டுறேன், இதையும் நம்ம பேக் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே இதெல்லாம் சொன்னதான் ஒரு பாக்கெட்டுக்கு ஐம்பது பீஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாக்கெட், ஒரு பாக்கெட்டுக்கு ஐம்பது மொத்தம். இதில் ரெண்டு, இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு, நாலு, அஞ்சு. மொத்தமாக நம்ம அனுப்பக்கூடிய பாக்கெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாக்கெட்டு. ஒரு பாக்கெட்டுக்கு ஐம்பது அப்படின்னு கணக்கு போட்டால் அஞ்சு அஞ்சு பாக்கெட்டுக்கு வந்து இரநூத்தம்பது பீஸ் மொத்தம். மொத்தம் வந்து மஞ்சளில் இரநூத்தம்பது பீஸு, மஞ்சள் குங்குமம் கயிறு மூணு சேர்ந்து இரநூத்தம்பது பீஸு. இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒரு நாலு பாக்ஸ் ஆர்டர். இதை வந்து நம்ம பேக் பண்ணக்கூடிய பாக்ஸஸ் இந்த பாக்ஸில் போட்டு தான் நம்ம பேக் பண்ண போகிறோம். இதுக்கு உண்டான பாக்ஸஸ் இது. இதில் மூணு பாக்ஸோட பேக்கிங் முடிஞ்சது. ஒரு பாக்ஸ் மட்டும் பேக்கிங் பண்ணணும். பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி அனுப்பிட்டேன்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு இல்லை, அப்படி இல்லைன்னா நாளான்னைக்கு மறுநாள் காலையில் வந்துடும் உங்களுக்கு. மேக்ஸிமம் ஒன் டே டிலே ஆச்சுன்னா தான் டூ டே ஆகும் உங்களுக்கு. ஒன் டேல உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. புள்ளி வளையல் இல்லாமல் valaikappuக்கு தேவையான valaikappuvalayal இருக்குது, மல்டி கலர் வளையல் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக ஒவ்வொன்றை பற்றி த செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். kothuvalayal இருக்குது. kothuvalayal two point ten, two point twelve rare size இருக்குது. kothuvalayal ரோல் கொத்து இருக்குது, பாக்ஸ் கொத்து இருக்குது. புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி pullivalayal இருக்குது. அப்புறம் இன்னொரு pullivalayal காட்டுறேன், அதையும் பாருங்கள். அடுத்து இது பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியான இருக்கக்கூடிய pullivalayal இதெல்லாம் பாருங்கள். நான் கலர்ஸ் அட்ராக்டிவான கலர் இருக்கக்கூடிய pullivalayal. pullivalayal தான் கொஞ்சம் குவாலிட்டியான ஐட்டம் இதெல்லாம். உங்களுக்கு இந்த மாதிரி வளையலும் இருக்குது. ஏன்னா pullivalayal உங்களுக்கு வந்து மாடல் காமிச்சா தான் தெரியும் அப்படிங்கிறத மாடல் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இதை நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, கவர்லாம் பிரிச்சுட்டு உங்களுக்கு தனித்தனி கலராக உங்களுக்கு காட்டுறேன் நான், இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வளையல் இருக்குது உங்களுக்கு. valaikappuvalayalலே வந்து சிங்கிள் கலர் valaikappuvalayal, மல்டி கலர் valaikappuvalayal இருக்குது. அப்புறம் ரோல் வளையல் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ரோல் வளையல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோல் வளையல் மாதிரி வரும் பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலருக்கு வந்து கலர் மாறி மாறி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வளையல் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், இந்த மாதிரி டைப்பில் வருது. இது ஒரு இது ஒரு கலர்ஸில் வரும். அப்புறம் இது பாருங்கள், இது மாதிரி ஒரு கலரில் வரும். அப்புறம் இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கலரில் வரும் பாருங்கள். எல்லாம் எல்லாமே அட்ராக்டிவான கலர் தான் இதெல்லாமே. அடுத்து இது பாருங்கள், இது ஒரு மாதிரி இது மாதிரி ஒரு கலரில் வரும். அப்புறம் இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா kothuvalayal, ரோல் kothuvalayal மாதிரி வரும் இது.
அப்புறம் இது பாருங்கள், இதில் வந்து pullivalayal இருக்குது. pullivalayal குழந்தைங்களுக்கு இருக்குது, பெரியவங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து ஒவ்வொரு இதுக்கு வந்து கலர் மாறி மாறி வரும். அப்புறம் இது ஒரு டைப் கலரில் வரும், இது ஒரு டைப் கலரில் வரும். அப்புறம் இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கல்கட்டா பேங்கிள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மெட்டல் வளையலில் ஸ்டோன் ஒர்க் மாதிரி வச்சு கொடுத்துருவாங்க பாருங்க. இந்த மாதிரி டைப்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூடியெல்லாம் கூட நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு இதில் வேறு கலர் வேறு சேஞ்ச் பண்ணி பார்டர் கட்டி வேறு சேஞ்ச் பண்ணுறதுனால உங்களுக்கு பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு இந்த மாதிரி டைப் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோல் டைப்லாம் இருக்குது நம்மள்ட்ட பாருங்கள். இந்த மாதிரி ரோல் டைப்லாம் நிறையா இருக்குது. இதில் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் பேட்டர்ன் மாறி மாறி வரும். இந்த கொத்துவலை பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கொத்துவலை வீடியோ போட்டிருக்கேன். கொத்துவலை வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், நம்ம சேனலில் இருக்கு போட்டிருக்கேன். வளையல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம ரோல் வளையலாம் சேஃப்டி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். பபுள் ராப் கவர் போட்டு இதை இந்த ரோல்லாம் வந்து பாக்ஸில் வச்சு பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருவோம் பாருங்கள். இதெல்லாம் twelve dozen roll, twelve dozen roll இருக்குது. அப்புறம் எயிட் டஜன் ரோல் காட்டுறேன், அதையும் பாருங்கள். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இது எயிட் டஜன் ரோலு. இது பார்த்தீங்கன்னா டுவெல் டஜன் ரோலு பாருங்கள். இது ஆறு கலர் வரும், இதுலேயும் ஆறு கலர் வரும் பாருங்கள். உங்களுக்கு வந்து இது ரோல் சின்னதாக வரும், இது பார்த்தீங்கன்னா ரோல் பெரிய ரோலாக வரும். உங்களுக்கு கலர்ஸ் ஒவ்வொரு ரோலுக்கும் சைஸ்க்கு தகுந்த கலர் மாறி மாறி வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.